நீங்கள் அறிவீர்களா? குர்ஆனின் கடைசி சொல் என்ன? அல்லாஹ்வின் கடைசி செய்தி எவருக்கு? குர்ஆன் எப்படி தொடங்குகிறது? பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் பெயரால். ஆனால் குர்ஆன் எப்படி முடிகிறது? கடைசி வசனம், சூரத்துன்னாஸ், மினல் ஜின்னத்தி வன்னாஸ், ஜின்கள் மற்றும் மனிதர்கள். அது முஸ்லீம்கள் என்று சொல்லவில்லை, அது மோமின்கள் என்றும் சொல்லவில்லை, அது ஜின்களும் மனிதர்களும் என்று சொல்லுகிறது. சுப்ஹான் அல்லாஹ். இந்த ஒரு வார்த்தை இஸ்லாத்தின் உண்மையான நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இஸ்லாம் என்பது ஒரு சமூகத்திற்கு மட்டும் அல்ல, இது எல்லா மக்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் வந்தது. இது மனிதர்களுக்கும் ஜின்களுக்குமான ஒரே சமமான இரக்கம். ஆனால் சிக்கல் என்ன தெரியுமா? சிக்கல் செய்தியில் இல்லை, சிக்கல் நம்மில்தான். நம் மீது இந்த புனித பணியை அல்லாஹ் விட்டுள்ளார். ஆனால் நம்மால் அதை பரப்ப முடியவில்லை, அதை காக்க முடியவில்லை. விழிக்க வேண்டும், வாழ வேண்டும், பகிர வேண்டும். ஏனெனில் கடைசி சொல் எல்லோரையும் அழைக்கிறது.